26 மேல தான் தெரியும். அதுக்கடையில அப்படி சொன்னீங்களே இப்படி வந்துட்டோமே, அப்படி சொன்னீங்களே இப்படி வந்துட்டோமே. விஜய் ப்ரோ இப்ப சொல்றேன், 30,000 ஓட்டுல நீங்க திருச்சி கிழக்குல இருந்தா உங்களை தோக்கடிச்சு காட்டுவேன். விஜய் அந்த மாதிரி நீங்க அங்கீகாரம் பெற்றுக்கிட மாட்டீங்க. 26 மேய்க்கு மேல இதை அப்படி சொன்னீங்களே இப்படி வந்துட்டேன்னு சொல்லக்கூடிய நிலைமையில நீங்க இருக்க மாட்டீங்க. நான் இருப்பேன் ப்ரோ. நான் சொன்ன மாதிரி உங்களை செய்து காட்டிட்டேன்னா இல்லையா, டெமாலிஷன் மாஸ்டர் நாங்கன்னு ஜான் ஆரோக்கியசாமிக்கே தெரியும். அவரு சொல்லுவாரு, அந்த எங்களோட டெமாலிஷன் லிஸ்ட்ல நீங்களும் வந்துட்டீங்க ப்ரோன்னு நான் சொல்லுவேன். அது 26 மேய்க்கு பிறகுதான் அதை சொல்லணும். நீங்க இப்பமே அப்படி சொன்னீங்களே இப்படிங்கிற கேள்வி கேட்டா நான் சொல்லாத ஒண்ணு சகோதரி என்கிட்ட கேள்வியா கேட்க வேண்டாம். அவங்க மோசடியா எதுனாலும் அப்படி சொன்னாங்க இப்படி இப்படின்னு சொல்லாத ஒன்ன சொல்லி அவங்க ஒரு அறிக்கை விடுறது அவங்க ஸ்டைலு, அவங்க வழக்கம் அது. அந்த மோசடியை தெளிவா தெரிஞ்சதுனாலதான் இந்த மோசடித்தனத்தை 30,000 ஓட்டுல விஜயை தோக்கடிச்சு காட்டுவேன்னு நியாயமா சவால் விட்டுருக்கேன். அதை செய்து காட்டுவேன். 26 மே ரிசல்ட்டுக்கு பிறகு விஜய் அந்த தோல்வி வளையத்துல வீட்டுல உட்காரும் போது ரவீந்திரன் துரைசாமி சொன்னா சாதிச்சுட்டான்னு அப்போ சொல்லுவீங்க. அப்ப நான் சொல்லலாம், சொன்ன மாதிரி சாதிச்சு காட்டிட்டோமா விஜய், டெமாலிஷனுக்கு நாங்க எக்ஸ்பர்ட்னு உங்க ஜான் ஆரோக்கியசாமிகிட்ட கேளுங்கன்னு அப்பவுமே சொன்னேன். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிட்டுன்னு சொல்லலாம். இப்போ அப்படி சொன்னீங்களே இப்படி சொன்ன கதையெல்லாம் வராது. மே மாசம் ரிசல்ட்டுக்கு பிறகு பார்த்துடலாம். என்டியூரன்ஸ் பொறுமையா இருக்கிறதும் பெரிய ஒரு கலை. மே 26 ரிசல்ட் வர பொறுமையா இருப்போம் விஜய்.
சரி.